எலரி சாப்பிடுங்க மஞ்சள் கமலையா எலரி சாப்பிடுங்க ஒண்ணுக்கு மஞ்சளா போகுதா எலரி சாப்பிடுங்க கண்ணுக்கு எரிச்சலா எலரி சாப்பிடுங்க பாத்திரல கெட்ட கெட்ட கனவா வரதா எலரி சாப்பிடுங்க எல்லா சூடையா சூடு விஸ்கி சாப்பிடுறீங்களோ பிராண்டி சாப்பிடுறீங்களோ கள்ள சாராய் குடிக்கிறீங்களோ பாக்கெட் சாராய் குடிக்கிறீங்களோ கண்ட கண்ட சரக்கெல்லாம் பாட்டில் ஊத்தி குடுத்தா அத வாங்கி குடிக்கிறீங்களோ வீடு பத்தி அறிஞ்சா பயிர் சர்வீஸ் வச்சு அணைக்கிறீங்களோ வயிறு பத்தி அறிஞ்சா எதை வச்சு அதுக்கு தான் இந்த எலரி சர்வீஸ் இதை ஊத்தி அணையோ

நம்ம கடையில் எல்லாமே வழக்குதானே சபாடா என்னப்பா இது வழிக்க ஐநூறு கேட்ட எடுத்து வச்சுட்டியே இந்தாப்பா நீ யாரு வழிக்க ஒரு வெட்டுப்பா விட்டுப்பா என்ன பாக்குற என்னங்கடா எழுநூறு கேட்டா முறைச்சு முறைச்சு பாக்குறீங்க வர போறதுக்கு எழுநூறு வெட்டி வெட்டி குடுக்கறீங்க நான் காசு கொடுக்கல நான் ஓசியா கேக்குறேன் வெட்டுடா நாயே நாயே

மனுஷனோட மார்பக்கத்தை வச்சு என்னடா பண்றது? ஆமா உனக்கு மறுபக்கம் ஏது? எல்லா பக்கம் ஒரே பக்கமா தெரியுது. என்னடா வேலை வெட்டி போலாம் ஏன் குட்டிபோட நாய் வர இங்கே சுத்திட்டு இருக்க? என்ன என்ன பண்ண சொல்ற? அன்னைக்கு வந்து வேல கட்டேன் தரவே மாட்டேண்டாரு. நீயாச்சு ஒரு வார்த்தை சொல்லி ஒரு ஓரமா உட்கார வைக்கப்றாத? அட போடா நானே சம்பளம் கூட கடந்து குடுக்க மாட்டேண்டாம். ஆமா இவ்வளவு சம்பாதிக்கிறாரு இதை வெச்சு நால என்ன பண்ண போறாரு? அட தவிச்ச வாக்கி எல்லி சாப்பிட வராங்க. அவங்களுக்கு ஏற்ற குறைச்சு கொடுக்க மாட்டேங்கறேன்டா. Wadi இந்த காலத்துல நல்லது காலம் இல்ல. அணியாயத்தை அநியாயத்தள தான் கேட்கணும். என்ன செய்யுமா என்ன

எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா அது ஒரு நேர்மை இருக்கு என்ன கண்ட நேரத்துல கண்ட இடத்துல பேசிட்டு இருக்காதீங்க காத்து கருப்பு அடிச்சிடாரு என்னடா அடிச்சிருவா அடிச்சிட வேண்டியதான் எண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்களா வாஸ்தவமா நீங்க இளநீ சாப்பிட்டா எங்க கடைக்கு நல்லது சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது ரொம்ப தமாஷா பேசுறீங்க ஆமா இளநீ சாப்பிட்டா எமனோட பாத்த இருந்தே இருந்து தப்பிச்சிடலான்னு உண்மையா அது பாத்த கயிறோ மோச கயிறோ தெரியாது ஒவ்வொரு நாளும் இளநிய கயிறு போட்டு தான் இழுக்கிறோம் ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால்ல கயிற்ற கட்டிட்டு ஏறி இளநீ இறக்குற பாடு தான் தெரியும் சரி சரி ஒரு இளநீ வெட்டுப்பா டே யாருக்கு ஒரு இளநீ வெட்டி கொடு அம்மா இளநீல தண்ணி இருக்குமா பின்ன இளநீலன்னு தயிரா இருக்கும்

ஓய்யா நானே அந்த நூறு வந்து அடுத்த திருப்புலான்னு இருக்கேன் நீ வேற வந்து உயிரை வாங்குற போயிட்டு வடிவேலே நீங்க பாற ஆ என்னடே பிச்சைக்காரன் மாதிரி வாங்கிட்டோம் என்ன வச்சு உனக்கு எனக்கு ஒண்ணும் ஆகலை நான் நல்லா இருக்கேன் டேய் ஒரு நாள் கோயில் படுத்து இருந்தேன் சரி முடிச்சு பார்த்தா துண்டு தானே காசும் ரூபா நூட்ரூவா கிடந்துச்சு பிச்சைக்காரன் நினைச்சு போட்டு இந்த நல்ல ரூட்டா இருக்கேன்னு அதவே நான் ஃபாலோ பண்ணிட்டேன் பாத்தியா வந்து இப்ப கூட நான் போயிட்டு இருக்கேன்

ஓ அஸ் பார்ட்டி பெரிய பாட்டியா இருக்கும் போல் இருக்கு இனிமே இந்த அழுகுற தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம் ஒரு பத்தாயிரத்த வாங்கி அரிசி வண்டி வச்சு பெரிய ஆள் ஆகிரு வேண்டியது தான் நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா சார் சே பெரிய தொல்லையா பச்சேன் டேய் நான் எனக்கு பிச்சைக்காரனா ஏன்டா சும்மா சார் இருக்காருன்னு கையில வச்சிருக்கிறேன் புறா ஐயன் என்ன கூட வேளலாம் எது போறா இந்த வீட்டுல கைய நீட்ட விட மாட்டாங்கிறான்

அறிவு கெட்டவனே ஏழனி அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் பிடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமிட்டு விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவனுக்கு எல்லாம் என்னடா பிடிக்கும் கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா தாயே ஏய் நில்லு எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயாவது எட்டா நல்லா வச்சிருக்கியா பைசா இல்ல ஏய் கோயிலுக்கு வரும்போது பாக்கெட்ல அஞ்சு பத்து வச்சுட்டு வாங்கடா பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமிய வந்து உன்ன அடிச்சு போட போறா பயன் வெறும் பயன் என்ன பாயா உனக்கு என்ன வாய் தோல் தோல்வாயுடா தெரியல தெரியுது திமிட பாரு உங்க உட்கார்ந்து இருந்தா எங்களுக்கு பிச்சை கிடைக்காதியா பையன் நான் ஓ கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறார் சோரி முடிச்ச முன்ன ஆயி அந்த புக்கில போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது அதுக்கு லவுட்ட பாரு சவுண்ட் என்னமா குடுக்குதா இது அச்சியா பாட

தர்மம் பண்ணுங்க ஐயா ஐயா தர்ம பிரபு எனக்கு தர்மம் பண்ணுங்க ஐயா கையில காலனா இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போனே ஓசியில உண்ட கட்டி வாங்கி தங்கி வா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க துமுறு போல பாரு உனக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கறேன் இவன் பேங்க் வெச்சி நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா 10 ரூபாய் உன் பாக்கெட்ல 10 பைசா காட்டுறா காட்டுறா போடா நாயே நாயே போடா ஐயோ என்ன கொண்டு வந்து இந்த கும்பல யாரு புனிய பார்த்து பூரா சூடு போட்ட கதையை ஆகி போயிச்சு ஏன் நமக்கு எல்லாம் கொடுக்க அரசாங்கம் அடைச்சிருக்காங்க கவலைப்பட் என்ன என்ன சும்மா டூப்ளிகேட்

கோயில் உண்ணில போட்டுருங்க சரிங்கண்ணே இதுல இருந்து என்ன தெரியுது ஒருத்தனுக்கு பல தொழில் தெரிஞ்சாலும் அத ஒரே தொழில் தான் செய்யணும் அப்பதான் உருப்பிடுவாங்க ஒருத்தருக்கு ஒரு தொழில் தேடா தெரியும் பல தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா கண்டிப்பா ஜனங்கள ஏமாத்துற மாதிரி இல்லையா ஆமா இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியுது என்ன அன்னையும் பிதாவும் உண்ணி தெய்வம்னு லையார் சொல்றது எனக்கு தெரியுது ஆஹ் அந்த மாதிரி லவையை கூப்பிடுவாங்க பா தெரிஞ்சுக்கிட்டு வாடா లుயார் கூப்பிடுவாங்க ஞான போற வாங்கிட்டோம்